Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம கருணைக்கிழங்கு, பிடி கருணைக்கிழங்கு வச்சு ஒரு மொத கரமது தான் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் மொத்த கரமதுன்னு சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு மொத்த கரமது பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுனால அவளுக்காகவும் நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்காகவும் இன்றைக்கி நான் மொத்த கரமது பண்ண போகிறேன். இந்த மாதிரி கருணைக்கிழங்கை எடுத்து குக்கரில் வேக வச்சு வடியை போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கருவேப்பிலை. இது இந்த கரமது வந்து புளி குத்தி தான் பண்ணணும். அதனால் புளி கரைசல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளி கரைச்சி இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு தான் இப்போ பண்ண போகிறோம். இது தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு திறம்பாரி கொட்டி பண்ண போகிறோம். இப்போது இது ஆறினதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த பிடிக்கரணக்கிழங்க தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்மாஷரால் ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது நம்ம இந்த கரமது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானால ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு.
நான் பண்ணுறேன், நீ எடு கொடு. ஆ
மிளகாய் போட்டுடுறேன், இரு, கையெல்லாம் எரியும்.
சரி போடு.
மிளகாய் கிள்ளி வேற வச்சுருக்கேன். மிளகாய் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு.
ம்
அடுத்தது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு திறம்பாரு. கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு.
வச்சது கொஞ்சம் வெடிக்கட்டும் கடுகு.
கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு அதுலேயே கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். போருண்டி கடுகு.
கடலப்பருப்பு போட்டு
கடலப்பருப்புலாம் கையால் எடுத்து போடு, அதால் எத்தனை எடுத்து போடுவேன், குட்டி ஸ்பூன் அது. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அது செவந்தது உடனே
செவக்கட்டும்.
இப்போது இது நல்லா செவந்துடுது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கின்ட்டு இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி விட்டு கொதிக்க வேணாம்.
நீ போடு அதை. ரொம்ப நீ குழி பணியாரம் செஞ்சு அதை மாதிரி பண்ணுவ மொத கரமது.
வாய் மூடு, யாரும் கேட்கல. யார் யாரெல்லாம் இந்த ஷார்ட்ஸ் பார்க்கலையோ போய் பாருங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
முதல்ல போய் பாருங்கப்பா குழி பணியாரம் பண்ண ஷார்ட்ஸை.
அவ்வளோதான், போட்டு முடிச்சிட்டேன்.
அவ்வளோதான் போட்டுட்டு இப்போ இதில் கலரி விடு. உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்க்கணும்.
நாக்கு அரிக்கிறது, பச்சையாக எடுத்து சாப்பிட்டேன்.
அதுக்கு தான் நம்ம புளி ஜலம் விடணும் இதில். இந்த கருணைக்கிழங்கு பழசு தான், நாக்கெலாம் அரிக்காது, இவ சீன் போடுறா.
நீ எடுத்து சாப்பிட்டு பாரு, இந்தா பாய் கட்டு.
சரி, நீ ஒழுங்கா இந்த ரைட்டால கலரு.
இது கையெல்லாம் ஒரே இதுவாக இருக்கு.
இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
நான் போடுற அளவு தான் சால்ட். போதுமா?
போடு.
அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் போடுறீ. அவ்வளோதான். இப்போ இதை கிடுக்கியை பிடிச்சின்னு நல்லா கலரு, எல்லாம் சேர்ந்த மாதிரி கலரு.
நான் செஞ்சாதான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணால் நல்லாவே இருக்காது.
கொஞ்சோண்டு காரப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் குத்திக்கலாம். குத்தி இதை நல்லா இப்போ கலந்துக்கலாம். புளி குத்தினாதான் கருணைக்கிழங்குக்கு நாக்கெல்லாம் அரிக்காத நல்லாயிருக்கும். புளி உப்பு காரம் சேர்ந்தாதான் இந்த கரமத்தை சாதத்தில் பிசைஞ்சுன்னு சாப்பிடவோ அப்படி இல்லைனாக்கா இது தொட்டுக்கிறதுக்கோ நல்லாயிருக்கும். இப்போது இது நல்லா புளி வாசனை போக ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, இது நல்லா எப்படி சுழண்டு துளி கூட ஒட்டாத புளி ஜலம்லாம் சரியாக ஆயிடுத்து. இப்போ இதில் நாம் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கினோன்னா சூப்பராக நம்மளோட மொத்த கரமது ரெடி ஆயிடுத்து. அவ்வளோதான், நம்மளோட மொத்த கரமது சூப்பர். இப்போது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட கருணைக்கிழங்கு மொத்த கரமது ரெடி ஆயிடுது சூப்பராக. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends. இதெல்லாம் அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இப்போது இதெல்லாம் யாரும் பண்ணுறதே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை சுட சுட சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டு பாருங்கள். தொட்டுக்கிறத விட கலந்துன்னு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அன்னதிரேஷன் நீங்கள் வாய்க்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Bye friends.